Hi மகா, நம்ம ஆக்கர்கடை அருணாசலம் தென்காசியிலேருந்து அண்ணாச்சி அவருக்கு வந்து மரியாதை கொடுக்கலையா?
ஆமா அண்ணாஜி.
அவர் வந்து ஒரு பொது வலைதளத்துல மக்களை மதிச்சு மரியாதையா பேசினாதானே அவருக்கு மரியாதை கிடைக்கும். இந்த அருணாசலம் ஆக்கர்கடை அண்ணாச்சி இவரு வந்து பொது வலைதளத்துல குழந்தைகளை அடுத்தவங்க குடும்பத்தை எல்லாம் பேசி தவறுன்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனல்ல எல்லாம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து சரவணகுமாரின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கொலாப்சன் எடுத்திருந்தாங்க. அவங்க கிட்ட போய் மிரட்டியிருக்காரு இவரு. 24 மணி நேரத்துல இந்த வீடியோ எடுக்கலன்னா பாத்துக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு, அதுக்கு அடுத்தது என்னுடைய அட்ரஸ் எல்லாம் அவர் வாங்கிட்டாராம், வீட்டு அட்ரஸ். அதுக்கடுத்து மொபைல் நம்பர்லாம் அவர் கையில கிடச்சிட்டுச்சான். அதுக்கடுத்து அவரு நான் கால் பண்ணி கேட்கும்போது அவர் சொல்றாரு, நானே நேர்ல போய் வாங்கினேன் அப்படின்னு சொல்றாரு வீட்டுல.
கார்ல போய்
அதுக்கடுத்தது கார்ல போனேன் அப்படின்லாம் நக்கல் பண்றாரு.
வாங்கினேன்.
ஆக்கர்கடை அண்ணாச்சி, இந்த அட்ரஸ் மொபைல் நம்பர்லாம் எப்படி கிடைச்சுன்னு நான் சொல்றேன். ஒரு 2 வருஷம் முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தேன் நாகர்கோவில் கிரைம்ல. அதுல இந்த தூத்துக்குடி ரத்னான்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்டிருந்தா. அதனால அவளுக்கு வந்து அந்த காப்பி பேப்பர்லாம் அனுப்பி கொடுத்திருந்தேன், கம்ப்ளைண்ட் பேப்பர். அதனால அதுல என்னுடைய அட்ரஸ் எல்லாம் இருந்தது. அதை அவ வந்து ஜாக்கிர் ஹுசேன் சொல்லிட்டு ஒருத்தனுக்கு கொடுத்துருக்கா, சரியா? அதே மாதிரி உங்களுக்கும் தந்திருக்கா அந்த அட்ரஸ். இந்த அடுத்தவங்க அட்ரஸ் நம்பர்லாம் வச்சு மிஸ்யூஸ் பண்ணிட்டு தெரியாதுங்க வலைதளத்துல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த மிரட்டாதுங்க, சரியா? நான் வந்து இந்த கொலையெல்லாம் பண்ணிட்டு கொள்ளை அடிச்சுட்டு ஒன்றும் இருக்கல. என் வீட்டுக்கு வரீங்களா, welcome. அப்புறம் அண்ணாச்சி, இந்த ராஜு சொல்லி தந்தெல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டு தெரியாதுங்க, சரியா?
பாருங்க, ஃபுல்லு கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி number 1, number 2, number 3, number.
அவன் பேசுனதும் என்கிட்ட இருக்குது. நான் என்னது கட்ட பஞ்சாயத்து பண்றேன்னா உங்க தவறுகளை எடுத்து வீடியோ போடுறேன், சரியா?
அப்படிலாம் பண்ணலாமா? கட்ட பஞ்சாயத்து இப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ணலாமா? நான் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணலாமா? நான் கம்ப்ளைண்ட் பண்ணி முறையா கேட்க என்ன எத்தனை வீடியோ போடுங்க.
அதுவும் இல்லாம இந்த ராஜு வந்து அவனுங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லி யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. இப்ப என் வீடு தெரியும், குமாரசாமி அண்ணனுக்கு வீடு தெரியும், நம்ம அண்ணாச்சி ஆக்கர்கடை அண்ணாச்சி அருணாசலம் உங்க வீடும் தெரியும், உங்க கடையும் தெரியும் எங்களுக்கு எல்லாருக்கும், சரியா? அவன் வந்து கேரளாக்குள்ள போயிருந்து ஒளிச்சிருந்துட்டு இந்த மாதிரி வேண்டாம் வேலைகளை பண்ணிட்டு இருக்கான், சரியா? கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு சொல்லி உங்களை இறக்கி விட்டுட்டு இருக்கான். இந்த ஆக்கர்கடை அருணாசலம் அண்ணாச்சி நாங்க கட்ட பஞ்சாயத்து பண்றேன்னு சொல்றாரு. ஆனா இவரு தான் கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. இவர் பேசியதை நீங்க பார்த்துட்டு மக்களே யாரு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு கமாண்ட்ல சொல்லுங்க.
குமாரசாமி கூட லைன்ல இருந்தாலும் பரவாயில்ல, கேட்டுக்கிட்டோம். குமாரசாமி கூட இல்ல, எனக்கு அவசியம் இல்ல தம்பி, எனக்கு சொல்லி அவசியம் இல்லல்ல.
இல்ல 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 இல்ல, நீ அவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே சார் அந்த வார்த்தையை?
என்னைய ஒரு மயிரோட கூட பிடுங்க முடியாது. நீ அவன் என் உடம்புல இருக்க எந்த மயிரையும் அவனால பிடுங்க முடியாது, தெரிஞ்சவங்க நீங்க
ஏன்னா யாருமே யாரும் பிடுங்க முடியாது, தப்பு கிடையாது.
சொல்லுங்க.
அதான் தப்புங்க.
குமாரசாமி வந்து உடம்புல ஒரு ஒத்த மயிரோட வேணாலும் அசைக்க முடியாது, பிடுங்க முடியாது. நான் அவனை அசைச்சிருவேன், தெரிஞ்சவங்க. நான் அவனை அசைச்சிருவேன், என்ன செலவு பண்ணினாலும் அசைச்சிருவேன் அவனை. நான் அவன் நினைச்சிட்டு இருக்கான், நீ லேசா நினைச்சிட்டு இருக்கான். நான் வேண்டாம்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ஆக்கர்கடை அருணாசலம் அண்ணாச்சி, இந்த மிரட்டுறது இதெல்லாம் வேண்டாம் அண்ணாச்சி, சரியா? நீங்க கரெக்டா இருந்தா எல்லாமே கரெக்டா இருக்கும், சரியா அண்ணாச்சி? இந்த வீடியோ பதிவை நம்ம இன்ஸ்டாகிராம் குரூப்புக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் வந்து இவர் பேசியது பொது வலைதளத்துல தவறுன்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுங்க மகா, சரியா?
ஐயம் தலைக்கு பேச்ச. போயிரு.